என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது தேவாதி தேவன் இந்த நான்காவது மாதத்தின் இந்த கடைசி நாளுக்காக நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆச்சரியமாக இந்த நான்காவது மாதத்தை அவர் நம்மை கரம் பிடித்து அவர் நடத்தி வந்தார். நம்முடைய தேவைகள் என்னதென்று சொல்லி அவர் அறிந்து அந்த தேவைகளை நிறைவாக சந்தித்து கர்த்தர் நடத்தி கொண்டு வந்தாரே, அதற்காக நாம் நன்றி சொல்லுவோம். இம்மட்டும் தேவாதி தேவன் அவருடைய கிருபையினால் நம்மை கரம் பிடித்து நடத்தி வந்ததற்காக நாம் நன்றி சொல்லுவோம். வேதம் சொல்லுகிறது, உபாகமம் எழுதின புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கை கொள்வாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உங்களை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு உன்னை இந்த நாற்பது வருஷம் அளவும் வனாந்தரத்தில் நடத்தி வந்த எல்லா வழியும் நினைத்து பார்ப்பாயாக. ஆண்டவர் அழகா சொல்றார், இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருஷம் அவர் வழிநடத்தினதை நீ நினைப்பாயாக என்று சொல்லி அவர் சொல்கிறார். அதே போலத்தான் தேவாதி தேவன் இந்த நான்கு மாதங்களை நம்மை நடத்தி கொண்டு வந்த விதத்தை நாம் சற்று நினைத்து பார்ப்போம். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை நடத்தி வந்ததை நாம் நினைத்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் தேவாதி தேவன் நம்மோடு கூட இருந்து நம்ம வெளியே போகும் பொழுதும் வரும்பொழுதும் வேலைக்கு செல்கிற பொழுதும் நம்முடைய வியாபார ஸ்தலத்திலும் நீங்கள் படிக்கிற இடத்திற்கு கடந்து போய் வருகிற பொழுதும் ஊழியத்தின் பாதையிலே சென்று வருகிற பொழுதும் தேவாதி தேவன் நம்மை பாதுகாத்து நம்மை கரம் பிடித்து நடத்தி கொண்டு வந்ததை நினைத்து பாருங்கள். உங்கள் தனிப்பட்ட விதத்திலே கர்த்தர் உங்களுக்கு செய்த காரியங்களை நினைத்து பாருங்கள். உடைய குடும்ப வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களுக்கு செய்த அற்புதத்தை நினைத்து பாருங்கள். இந்த மாசத்துல கர்த்தர் நீங்க வேண்டிக் கொண்ட காரியத்தை உங்களுக்கு அதிசயத்தை அற்புதத்தை செய்ததை நினைத்து பாருங்கள். உங்கள் தேவைகளை சரியான நேரத்தில் அவர் சந்தித்து நடத்தினதை நினைத்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு செய்த ஒவ்வொரு காரியங்களை நினைத்து பார்த்து ஆண்டவர் இந்த வருஷம் தொடங்கி இந்த நான்கு மாதங்களை நடத்தி இந்த நான்காவது மாதத்திலே இந்த கடைசி நாள் வரையிலும் தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருந்து நம்ம நடத்தி வந்த விதத்தை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஒரு புதிய மாதத்துக்குள் நாம் கடந்து செல்ல போகிறோம். அந்த புதிய மாதத்திற்காகவும் ஆண்டவருடைய கரத்திலே கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வாதமாக நடத்தி சொல்ல நடத்தி செல்வதற்காக நாம் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு அவருடைய சமூகத்திலே நாம் நன்றி சொல்லி ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நான்காவது மாதத்துல இந்த நாள் வரையிலும் கர்த்தர் உம்முடைய கிருபைகள் நடத்தினதற்காக ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் உம்முடைய கரம் கூட இருந்ததற்காக ஸ்தோத்திரம். தேவைகளை சந்தித்ததற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஒவ்வொரு தேவைகளும் உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையை சந்தித்து நினைத்து ஆண்டவர் நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, உமக்கு நன்றி. ஆச்சரியம் அதிசயமாக நடத்துனீங்களே, அதற்காக நன்றி. நீங்க செய்த ஒவ்வொரு காரியத்தை நினைத்து பார்த்து நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய கிருபை நிமித்தம் நாங்கள் ஜீவனோடு கூட இருக்கிறோமே, எங்களை நினைத்து பார்த்து எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீங்களே, அதை நினைத்து பார்த்து நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லா இக்கட்டுகளுக்கும் எல்லா தீங்கிற்கும் எங்களை தப்புவித்து நடத்தி கொண்டு வருகிறீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு காரியத்தை நினைத்து பார்த்து நன்றி சொல்லுகிறோம். நீங்க செய்த மகிமையான காரியங்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை தாங்கி நடத்துனீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம். நீங்க இதுவரைக்கும் எங்களுக்கு உதவி செய்தீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் குறைகளை நிறைவாக்கினீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி சுவாமி. ஒரு புதிய மாதத்துக்குள் பிரவேசிக்க போகிறோம். அந்த புதிய மாதத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும் ஆண்டவரே, ஆசீர்வதித்து தாரும். இதுவரைக்கும் உதவி செய்ததற்காக கோடா கோடி நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முதல் ஒப்படுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் இந்த மாதத்தை உங்களுக்கு செய்த ஒவ்வொரு நன்மைகளை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. புதிய மாதத்துக்குள் பிரவேசிக்க சமூகத்தில் காத்திருப்போம். God bless you.